ஒரு பவுலில் அதில் ஃபுல்லாக உப்பு, இந்த உப்புக்குள்ள உப்பு மேலே இருக்கணும், உப்புக்கு அடியில் காஞ்ச மிளகாவை அது உள்ளர போட்டுடணும், மேலே உப்பு போட்டுடணும், வெறும் உப்பு அவ்வளோதான்.
ம்.
அப்படியே போட்டுட்டு ஒரு முழு எலுமிச்சை பழத்தை மேலே அப்படியே வச்சு விட்டுறணும்.
ம்.
அப்படியே ரிட்டன் அவங்க யார் என்ன நினைக்கலாம் அப்படியே ரிட்டன் அடிச்சிடும். இது வந்து அவங்க வந்துட்டு பெரிய பங்களா அப்படி இருக்கும், இந்த பங்களாவில் இவங்க வீட்டுக்கு வாசலில் வச்சா போதும், வரவன் வீட்டுக்குள்ளே யாரும் வரப்போகிறதில்ல. பங்களாங்கும்போது முக்கியமான we VIPs தானே வரப்போகிறாங்க. ரோட்டில் பார்த்துட்டு போகும்போது நினச்சா கூட அது நேரம் ரிஃப்ளெக்ஷன் அங்கே அடிச்சிடும்.
ம்.
அவ்வளோ பவர் அதுக்கு. வெறும் உப்பு, கல் உப்பு, அது உப்புன்னா கல் உப்பு, பவுடர் கிடையாது, கல் உப்பு. அந்த உப்புக்கு அடியில் வந்து காஞ்ச மிளகா வச்சுட்டு இந்த பூ கூட அப்படி வச்சுக்கலாம் சைடில். இல்லை நாங்கள் அதை வைக்க மாட்டோம், இது வரைக்கும் வச்சானா போதும். ஏன்னா வீடுங்கிறதுனால நம்ம அதிகம் சேஃப்டிக்கு வைக்கணும்.
ஆ.
அந்த வாசலை தாண்டாது, இந்த திருஷ்டிங்கிறது வந்து வாசலுக்கு உள்ளே போகாது, அதுக்கு தான் வைக்கிறது. ரைட்டு, இது வீடுங்களுக்கு. அதே ஃபேக்ட்ரி வைக்கிறது அதே சேம் சிஸ்டம் தான். ஃபேக்ட்ரிங்களுக்கு வந்துட்டு அதேமாரி வாசலில் கல் உப்பு அடியில் வச்சு பச்சை மிளகா வச்சுட்டு, வாசலில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த கத்தாழைன்னு இருக்குது. கத்தாழையில் ரெண்டு இருக்குது, பச்சை கத்தாழை ஒன்று இருக்குது, கருப்பு கத்தாழைன்னு இருக்குது.
ம்.
பச்சை கத்தாழை தான் வைக்கணும். கருப்பு கத்தாழை வேறு ஒரு விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணுறது, அது இதுக்கு தேவையில்லை.
ம்.
பச்சை கத்தாழையில் கருப்பு கயிறு ஒரு படிகாரம் கட்டிட்டு இந்த பச்சை கத்தாழத்தை மாட்டிவிடணும். இந்த பச்சை கத்தாழையினுடைய பெரிய சக்தி என்னென்னாக்கா, எத்தனை மாதம் எத்தனை வருஷம்னாலும் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு உயிர் இருக்கும் அதுக்கு. அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பச்சை கத்தாழை கட்டினானாக்கா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் காஞ்சி போயிடுச்சுன்னா அப்படியே காஞ்சி மாதிரி இருக்கும். இது காயாது, அது அப்படியே இருக்கும். என்னைக்கு ஒரு வேளை அந்த வாசலை கொஞ்சம் ஒரு அது ஒரு மாதிரி வாடுதுங்கிறதுக்கு கழட்டிட்டு வேறு போட்டுடணும்.
ம்.
அது வரைக்கும் ரெண்டு வருஷம் கூட இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம், அதனுடைய தாக்கத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அங்கே அதை கட்டிடுங்க, இங்கே இப்போ கல் உப்பு இதையே வச்சு விட்ருங்க.